Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இன்றைக்கு உபவாச நாள் 36. இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக லூக்கா 18வது அதிகாரம் 27வது வசனத்தில், அதற்கு அவர், மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்றார். ஆமாங்க, உங்க வாழ்க்கையில மனிதர்கள் என்னென்ன காரியம் முடியாதுன்னு சொன்னாங்க, மருத்துவர்கள் என்னென்ன காரியம் சாத்தியம் இல்லை என்று சொன்னாங்க, அவ்வளவு காரியங்களையும் உங்க வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து அற்புத விதமா அதிசய விதமாய் செய்ய போகிறார். நீங்க விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். உங்களுக்கும் உங்க சந்ததிக்கும் அநேக ஆசீர்வாதங்கள் இருப்பதாக சங்கீதம் 37வது அதிகாரத்துல வாசிக்கிறோம். சங்கீதம் 37:26 அவன் நித்தம் இரங்கி கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். அதே அதிகாரம் 29 நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்துக் கொண்டு என்றென்றைக்கும் அதிலே வாசமாயிருப்பார்கள். அநேக ஆசீர்வாதங்கள் நீதிமானுக்கும் நீதிமானுடைய சந்ததிக்கும் இந்த அதிகாரத்துல கர்த்தர் கொடுக்கிறார். அதே நீதிமானிடத்துல சில காரியங்களை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். சங்கீதம் 37வது அதிகாரம் 9வது வசனத்துல, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்கிறார்கள். இந்த காத்திருக்கிற அனுபவம், மன மகிழ்ச்சியா இருக்கிற அனுபவம், கர்த்தரையே நம்பி இருக்கிற அனுபவம், இதே அந்த நீதிமானிடத்துல கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவனை கர்த்தர் அவனையும் அவன் சந்ததியையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீங்க இன்னைக்கு ஒரு டைரி எடுத்து இந்த சங்கீதம் 37 கொடுக்கப்பட்டிருக்கிற நீதிமானுக்கும் நீதிமானுக்குரிய ஆசீர்வாதங்களை, நீதிமானுடைய சந்ததிக்குரிய ஆசீர்வாதங்களை நீங்க எழுதுவீங்களா? அதுல கை வச்சு இந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தரால் கூடும், இந்த காரியங்கள்லாம் இயேசு கிறிஸ்துவால் கூடும் என்று சொல்லி நீங்க ஜெபிங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களையும் உங்க சந்ததியும் ஆசீர்வதிப்பார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, லூக்கா 18:27 சொன்னது போல மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். இந்த நாள்ல அநேக வார்த்தைகள் சாத்தியமற்ற வார்த்தைகளா மனிதர்கள் கூறியிருக்கலாம், மருத்துவர்கள் கூறியிருக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்து நீதிமானையும் நீதிமானுடைய சந்ததியும் ஆசீர்வதிக்கிறார். அந்த கற்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்படுவதாக, அந்த சந்ததி ஆசீர்வதிக்கப்படுவதாக, பூமியை சுதந்திரிக்கிற சந்ததியாய் ஒவ்வொருவரையும் நிறுத்துங்க. இயேசுவின் நாமத்திலே நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.